உண்மையான பீகார் மக்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற்றார்களா? இது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் தலைவர் வேல்முருகன் ஆவேசம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் காமராஜ் காலனி பகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் பழனிபாபா மற்றும் திப்பு சுல்தான் மாணவர்கள் இணைந்து நடத்தும் இந்தியாவின் விடுதலையில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் பேசிய அதன் தலைவர் வேல்முருகன் கூறியதாவது: நாங்களும் வருகின்ற தேர்தலில் போட்டி போடுவது குறித்து மறுபரிசீலனையாக செய்ய தயாராக இருக்கின்றேன். மதத்தின் பெயரால் இங்கே இருக்கின்ற எந்த உறவுகளின் மீதும் சிறு தூசி பட்டாலும் முதலில் வேல்முருகனும் அவன் தம்பிகளும் வருவார்கள். இது ஒட்டுமொத்த அரசியலோ வாக்கு வங்கி அரசியலோ கிடையாது. பீடி குடிக்காமல், சிகரெட் அடிக்காமல், மது குடிக்காமல், எந்த தீய கெட்ட பழக்க வழக்கங்களும் அகலாமல் இஸ்லாமிய உறவுகள் நீங்களும் உருவாகி வாருங்கள். பழனி பாபா குறித்து அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள். அதனை உள்வாங்கி அரசியல் களத்தில் அதிகாரம் செலுத்த வர வேண்டும் என்றார். நமக்கு எத்தனையோ சமூக களங்கள் உள்ளது. ஈசிஆர் கலாச்சாரம், ஓஎம்ஆர் கலாச்சாரம், பாலபிஷேகம், கட்அவுட் உள்ளிட்ட கலாச்சாரங்களை அனைத்தையும் போக்கி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒழுங்கும் தேசியமும் கொண்ட ஒரு கொடியை உருவாக்க வேண்டும். இந்த படை இந்த மக்களுக்காக இருக்க வேண்டும். தற்போது அரசியல் என்றால் ஏமாற்றுவது, மோசடி செய்வது, வேலை வாங்கி தருகிறேன் என பணம் வாங்கி கொள்வது, அடுத்தவர்களின் நிலத்தை பிடுங்கி பட்டா போடுவது, இந்த அசிங்கங்களை எல்லாம் செய்கின்ற அவர் தக்க அரசியல்களை ஒழிக்க வேண்டும். பழனி பாபா நினைத்தால் கோடிகளை சம்பாதித்திருக்கலாம். அவர் பணத்துக்காக ஆசைப்படவில்லை என்றார். மேலும் அவர் கூறியதாவது: பீகாரில் உண்மையான பீகார் மக்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற்றார்களா? இது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மற்றும் பழனி பாபா மாணவர்கள் கார்த்திக், சீனிவாசன், மக்பூப் பாஷா, சையத் ஹபீத், பாலாஜி, இம்மு என்கின்ற இம்ரான், சைத்ரிகித் டைரக்டர் என்கிற சதாம், சமீன், முஜீர் அஹ்மத், லட்டு என்கிற இர்ஃபான், அபூப்கார், பிரவீன், வசீம், மன்சூர், முபாரக், யூனிஸ், ஃபாரூக், முபாரக், பாவ்சன், சையத், இப்ராஹிம், சிராஜ், சிக் சுல்தான், முகத்தியார், அனீஸ் மற்றும் ராயகோட்டை, போச்சம்பள்ளி, சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த பொதுக்கூட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், பொதுமக்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்களும் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.